இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஏறாவூர் பிரதேசத்துக்கு உட்பட்ட குடியிருப்பு அப்படின்னு சொல்ற லொகேஷனில் இருக்கிற கேஎன்பி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பற்றி தான். இந்த லொகேஷனுக்கு நீங்கள் ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏறாவூர்ல இருந்து மட்டக்களப்பு பக்கம் போகும்போது ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர்ல உங்களோட வலது பக்கம் இந்த ரெஸ்டாரண்ட் வரும். இல்லாட்டி பெட்டிக்லோ சைட்ல இருந்து வரும்போது குடியிருப்பு ஸ்டார்ட் ஆகினத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல உங்களுடைய இடது பக்கம் இந்த ரெஸ்டாரண்ட் வரும். இந்த ரெஸ்டாரண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாம கடந்த நோம்புக்குள்ள வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா ஃபுட் ரிவ்யூ எதுவுமே பண்ணல. ஆனா அந்த இன்டீரியரையும் பார்த்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட் மெனுவையும் பார்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ஸ்லையும் சரி அவங்களோட ரிவ்யூஸ்லையும் சரி அவங்களோட ஃபுட் வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. இடையில நிறைய பேர் அதுக்கு ரிவ்யூஸ் கூட எழுதிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம செக் பண்றதுக்காக வேண்டியும் அதோட சேர்த்து ஃபுட் ரிவ்யூ பண்றதுக்காக வேண்டி தான் அந்த பிளேஸுக்கு அவங்களோட இன்விடேஷனை ஏற்றுக்கொண்டு நாம போயிருந்தோம். ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாம என்ன ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னா ஹைதராபாதி தம் பிரியாணி ட்ரை பண்ணியிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க பாஸ்மதி இந்தியன் ரைஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட சேர்த்து பார்பிக்யூ மெரினேட்டட் சிக்கனும் and fried onion spicy tomato சட்னியும் onion ரைத்தாவும் chicken கிரேவியும் வச்சிருந்தாங்க. இந்த ஃபுட்டை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு எவரேஜா நல்லா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலும். சிக்கன் அரிசிமா பிட்டுக்கொத்து அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருந்தாங்க. சிக்கன் அரிசிமா பிட்டுக்கொத்தை வந்து ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அது ஒரு சட்டப்படியா இருந்துச்சு அதோட டேஸ்ட் வந்து. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கு ஸ்டார்ட்டுக்கு வந்து ஒரு கிரீமி சலட் ஒன்று வச்சிருந்தாங்க. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரீமி சிக்கன் சூப்பும் வச்சிருந்தாங்க. இந்த கிரீமி சிக்கன் சூப் வந்து ஹைலி ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்லுவேன். அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரீமி சலட் வந்து எவரேஜா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலும். அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா சிக்கன் விங்ஸும் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். சிக்கன் விங்ஸை பத்தி நேரத்தோட வந்து நிறைய ரிவ்யூஸும் வந்துருந்துச்சு. ஸோ அவங்க வந்து இன்னும் அதை வந்து பெட்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையோட பட் வந்து அது அது வந்து ஒரு எவரேஜா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அவங்களோட கிரீமி சிக்கன் பாஸ்தா வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஓவராலா என் ரிவ்யூ என்ன அப்படின்னு சொன்னா ஹைதராபாதி தம் பிரியாணி என் அதோட சேர்த்து அரிசிமா பிட்டு கொத்து எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலும், கிரீமி சிக்கன் பாஸ்தா அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலும். அவங்களோட சிக்கன் விங்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் இந்த பர்சனலா. என் அதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிரீமி சிக்கன் சூப் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. கிரீமி சலட் வந்து எவரேஜாவும் இருந்துச்சு. என் இருந்ததை விட இப்போ வந்து அவங்களோட ஃபுட்டை வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து அவங்களோட மேனேஜ்மெண்ட் டீமும் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மஜ்லிஸ் செட்டப்ல நீங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா ஏறாவூர் குடியிருப்புல இருக்கிற கேஎன்பி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களோட ஃபுட் மெனு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து இந்த வீடியோ லாஸ்ட்லையும் போட்டிருக்கேன். அண்ட் மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.